விட்டு விட்டு வருது. இப்போ ராகவேந்திரா ஃபோட்டோ போட்டிருப்பாங்களே அந்த ஐடியாண்ணா. மனசே இல்லை. வாங்கண்ணா வாங்க. ஆதியக்கா அவரை வர சொல்லவில்லை, அந்த ஐடிக்கு வந்தாரு கேட்டேன், அதான் பதில் காணாம் என்று சொன்னேன். புரியுதா இல்லையா உனக்கு? கீரை இரவு கீரை வச்சுட்டு அப்படியே தூங்கு உம்மூர். அப்புறம் வழக்கம் போல் லைவ் வாங்க. ஆதிமா வருவேன் தம்பி. மாமா மனசே இல்லை எனக்கு. சங்கர்குமார் அண்ணா வணக்கம், சாப்பிட்டீங்களா? ஐயோ நீ அங்கே கூட்டு போறேன்னு கூட எனக்கு தெரியாது பழனி, நான் எதுவுமே சொல்லலை. அப்படின்னு ஒரு ஐடி இருக்கான்னு அவனே கேட்குறான். நான் அண்ணா அவனை ஏன் கூப்பிட்டுட்டு போகிறேன் நான் சொன்னேன். Palani Aadhi madam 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 என்ன பழனி, ரெண்டு நாளாக நீ என்கிட்ட சண்டை போடுற மாதிரியே வர பழனி லைவுக்கு. என்னாச்சு பழனி, நல்லா தானே பேசிகிட்டு இருப்ப. Hi Aadhi sister, hi T S, வாங்க. மாலை வணக்கம் டிஎஸ், சாப்பிட்டீங்களா? பிள்ளைங்களாம் ஸ்கூல் விட்டு வந்தாங்களா? டிஎஸ் என்ன சாப்பிட்டீங்க டிஎஸ்? அப்படியா? போ, ரெண்டு நாளாக நீ வந்து சண்டை போடுற மாதிரியே வர என்கிட்ட. போ, ம் நான் அழுகுறேன் போ. என்னாச்சு உனக்குன்னு தெரியல ரெண்டு நாளாக. ஏ அண்ணா சங்கரண்ணா, சரி ஓகே போகிறேன் பாய். ஏன் என்னப்பா நீ என்னாச்சு? நீ லைவ் போட, நான் வந்து பேசுகிறேன். என்னாச்சு உனக்கு? ராகவேந்திரா மிக்சர் பிளாக்ஸ் அந்த சேனல் நேம்.
டீ குடிக்க போகிறேன், வாங்க குடிக்கலாம். இதோ கிளம்பிட்டேன், சென்னை கிளம்பியாச்சு, ரெட் ஹில்ஸ் வந்தாச்சு. டிஎஸ் சங்கரண்ணா எங்கே இருக்கீங்க? கடையில் இருக்கீங்களா? எங்கே இருக்கீங்க? பார்த்தியா, பூஸ்ட் எடுத்து சாப்பிட்டு என் பொண்ணு அப்படியே டப்பா ஓப்பன் பண்ணி வச்சிருக்கு. மாப்பிளே ஆமாம் ஆமாம் அண்ணா மதியம் லைவுக்கு வந்தீங்களா? ஆமாம் ஆமாம் அண்ணா மதியம் லைவுக்கு வந்தீங்களா? உங்களை கேட்டேன், பதில் காணும். அதை கேட்டேன், வேற ஒன்றும் கிடையாது. இந்த ஆதி அக்கா சொல்கிற மாதிரி எல்லாம் எதுவும் கிடையாது அண்ணா. வந்துட்டேன் பழனிக்கு, மனசே இல்லை. ஆமாம் வாங்க வேணி அக்கா வணக்கம். டேய் என்ன பழனி, நானே ஒரு காமெடி பீஸு, எதை போட்டாலும் காமெடியாக படிச்சுட்டு போவேன். நீ வேற என்ன பழனி நீ இப்படி சொல்றியே பழனி. ம் லைவ் வாங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நான் லைவை முடிக்க போகிற டைம் ஆயிடுச்சு. டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு, டைம் ஆயிடுச்சு. டீ தத்துவம் வேணுமா மாமா கேளுங்க. இனிமேல் டீ குடிக்க இனிமேல் டீ குடிக்க போனால் மாமா ஞாபகம் தான் வரும். ஏன் லைவ் ஓனர் மேடம் ஆர்ட்டு என்னாச்சு? பழனிக்கு மனசே இல்லை. ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் இல்லை. எழுத்துக்கிறீர்கள் தம்பி, எத்தனை மணிக்கு ப்ரோ வந்தாங்க? வேணி அக்கா எத்தனை மணிக்கு ப்ரோ எப்போ வந்தார்? மணின்னா ஒரு மணிக்கு வந்தாங்க. ஒரு மணிக்கு வந்துட்டு திருக்கோவில் போயிருக்காங்க, கடத்தூர் போயிருக்காங்க. நான் திருக்கோ.